நான் ஏற்கனவே சொன்னபடி மலையுச்சியிலேருந்து குதிக்கிறவங்க எல்லோருமே தரைக்கு தான் வந்து சேர்ந்தாகணும் என்பது போல, விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் எல்லோரும் ஒரு நாள் நம்மை படைத்த கடவுள் முன்பு தான் நின்றாகணும். அதுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக எதுவும் செய்ய தேவையில்ல, செத்தா மட்டும் போதும்.
ஏய்!
அந்த நாளுக்கு பின்பு என்ன என்பதுதான் உண்மையிலேயே நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. அதாவது மலையுச்சியிலேருந்து குதிக்கிறவங்க எல்லோருமே தரைக்கு தான் வந்து சேருவாங்கன்னாலும் அதற்கு பிறகு எத்தனை பேர் பொழைச்சிருப்பாங்க அல்லது பொணமாயிருப்பாங்கன்னு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு பேராஷூட்டை கட்டிக்கிட்டு அதை செலுத்த வேண்டிய விதத்தில் செலுத்தினவன் தரையை சேர்ந்த பின்பு உயிரோடு இருப்பான். ஆனால் பேராஷூட்டையும் புவியீர்ப்பு விசையையும் மற்ற நியமங்களையும் மதிக்காம தன் இஷ்டத்திற்கு குதிச்சவன் தரையை தொடாத வரைக்கும் தான் உயிரோடு இருப்பான். அதே போல இந்த வாழ்க்கையை நியாயமாக பரிசுத்தமாக வாழ்ந்தவனுடைய முடிவுக்கும் அநியாயமாக அசிங்கமாக வாழ்ந்தவனுடைய முடிவுக்கும் ஒரு வித்தியாசம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும் தானே. அந்த முடிவுகளைத்தான் சொர்க்கம் நரகம் என்று ஆபிரகாமிய மதங்களும் உலகின் எல்லா பௌராணிக மதங்களும் அழைக்கின்றன. ஆனால் சொர்க்கத்தையும் நரகத்தையும் குறித்து நமக்கு இருக்கும் சில அரைகுறையான புரிதல்கள் மனித வாழ்வுக்கு இப்படி ஒரு முடிவு இருந்தே ஆகணுங்கிறத நம்ப விட மாட்டேங்குது.